ஓம் ஹ்ரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதனாய ச குரு சுக்ர சனியப்ச ராகு கேதுவே நமக. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. வணக்கம் நேயர்களே, தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் வாட்ச் பண்ணி நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. Thank you so much. So உங்களோட சப்போர்ட்டுக்கு தொடர்ந்து வீடியோஸ் பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். ஸோ இதை பற்றி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for your support. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னா வக்ரம். பொதுவா வக்ரம் அப்படின்னா என்ன? ஒரு ஜாதகத்துல வா அப்படின்னு போட்டிருப்பாங்க கிரகத்துக்கு பக்கத்துல, சரிங்களா? ராகு கேது எப்பவுமே வக்ர ரீதியில் இருப்பவங்க, அதாவது எப்பவுமே ரிவர்ஸ்ல சுத்தப்படுவார், ஆன்டி கிளாக் வைஸ், சரிங்களா? அப்படி சுத்தக்கூடியவங்க. இந்த சூரியன் சந்திரனுக்கு வக்ரகதி கிடையாது. ஓகே, மீதி இருக்கிற புஜாதிபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, சனி, செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இவங்க தான் வக்ர நிலை அடைவாங்க. சரி, வக்ரம்னா முதல் என்ன? சூரியனோட வெப்பத்தை தாங்க முடியாம இந்த புதனும் சுக்கிரனும் சூரியனுக்கு அருகாமையில ரொம்ப பக்கத்துல போகும்போது அந்த வெப்பம் தாங்க முடியாம அவங்கள தங்க கொஞ்சம் பின்னாடி ஒரு ரிவர்ஸ்ல வர மாதிரி ஒரு ஒரு தோற்றம், அதாவது ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷன் அப்படின்னு சொல்லு, இருமாற்று தோற்ற பிழை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அது இமேஜ் ஆப்டிக்கல் இல்யூஷன் சொல்லுவோம். தூரத்துல அப்படியே காணல் நீர் இருக்கிற மாதிரி அப்படியே தண்ணி குதிப்பா இருக்கிற மாதிரி தெரியும் நம்ம வெயில் காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்ல. இது மாதிரி இது ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷன். இந்த கிரகமும் வந்து வக்ரமா பின்னாடிலாம் சுத்தம் இல்லை ராகு கேது தவிர. பட் இந்த அஞ்சு கிரகங்களுக்கு மட்டும் அந்த வக்ரகதி ஏற்படுது. சூரியனை மட்டும் இப்படி திரும்பி இப்படி வரும்போது அப்படியே ஒரு மாதிரி பின்னாடி வர மாதிரி தெரியும். அதுதான் இந்த வக்ரமே தவிர நிஜத்துல எந்த கிரகங்களும் போறது இல்லை, அதுக்கு ஒரு பலன். சோ இந்த புதன் சுக்கிரனோட வக்ரம் பெருசா வந்து இம்பாக்ட் ரொம்ப ஜாதகத்துல கொடுக்கறது இல்லைனாலும் கூட அதுல தனியா தெரியுது. சுக்கிரன் வக்ரமானாலும் இந்த சுக்கிர புதன் வக்ரமானாலும் இது வந்து நிறைய ஜாதகங்களை நம்மளால பார்க்க முடியுது. பெரிய இம்பாக்ட் இல்லைனாலும் இருக்கு, சில இடங்கள்ல சில ஜாதகங்கள் பார்க்க முடியும். இந்த குரு செவ்வாய் சனி இவங்களோட வக்ரம் எப்படி அப்படின்னா, சூரியன் நின்ன இடத்துல இருந்து உங்க ஜாதகத்துல இருந்து எடுத்து பாருங்க, சூரியன் எங்க நிக்கிறாரோ அவர்கள இருந்து ஒரு அஞ்சு கட்டம் அஞ்சாம் இடத்துல இருந்து வக்ரம். சூரியன் நின்ன இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துல சனி இருக்காரு அப்படின்னா அது வக்ரம்.
ஆறு ஏழு எட்டு இது நல்ல நேர் வக்ரம், ஒன்பதாம் இடத்துல வக்ரங்கள். சரிங்களா? அஞ்சும் ஒன்பதும் ஸ்டார்ட், அதாவது ஸ்டார்ட் எண்ட் பாயிண்ட். இதுல ஸ்டார்ட் ஒன்பது அப்படி நடுவில் இருக்கிறது பூரா வக்ரம். ஆறு ஏழு ஏழு சூரியன் என்ன இடத்துல இருந்து இந்த கிரகங்களையும் பிளேஸ் ஆயிருக்கு. இப்ப சூரியன் என்ன இடத்துல இருந்து குரு ஒரு இடம் ஏழாம் இடத்துல இருக்காரு அப்படின்னா வக்ர வக்ர குருவா இருக்காருன்னு அர்த்தம். சரி, வக்ர குருவோ வக்ர சனியோ என்ன பண்ணும்? தான் தர வேண்டிய ஆதிபத்திய காரத்துவத்தை பிடிவாதமா கொடுக்கும். அதுதான் வந்து வக்ரம். நான் உனக்கு இதை கொடுத்தே தீருவேன் அப்படிங்கிறத கொடுக்கும். ஆனா அது கொடுக்க வேண்டிய வழிதான் வேற வழியா. இப்ப நார்மலான குரு என்ன பண்ணுவாரு? எதையுமே ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா, ஒரு நியாயமா, நேர்மையா, ஒரு பெரிய மனுஷ தன்மையோட இருக்கும். ஆனா வக்ர குரு அதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்ல தருவார். பெரிய மனுஷ தன்மையெல்லாம் இருக்காது, எதுவுமே ஒரு ஒட்டு கொடுத்து போற தன்மை இருக்காது, எதுவுமே ஒரு அனுசரிச்சு போற தன்மைகள் இருக்காது. மனசுக்குள்ள எப்ப பார்த்தாலும் வழியில போய் எப்படியாவது அந்த பணத்தை சம்பாதிச்சிடணுங்கிற வெறி மட்டும் இருந்துக்கிட்டே இருக்கும். எதையுமே ஒரு ராங் ரூட்ல போய் அதை வேகமா முடிக்கணுங்கிறது இதுதான் வக்ர கிரகங்களுக்கு உண்டான விஷயம். சனி வக்ரமானா என்ன ஆகும்? கடுமையா உழைக்கிறவங்க ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி ஜெயிப்பாங்க. அதுதான் சனி வக்ரம். மத்தவங்களுக்கு காட்டிலும் கர்மா பேக்கேஜ் வந்து வக்ர கிரகங்களுக்கு அதிகமா கொடுப்பாரு. அதாவது சனி சனி வக்ரமாயிருக்கு அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு டுவெண்ட்டி கேஜி ஆஃப் வக்ர மூட்டையை, சாரி கர்ம மூட்டையை தூக்கி வைக்கிறாருன்னா உங்களுக்கு ஒரு நாற்பது கிலோ ஐம்பது கிலோ சேர்த்து வைப்பாரு. அதுதான் வந்து இந்த கர்ம கிரகங்களோட சாரி வக்ர கிரகங்களோட ஸ்ட்ரென்த். சனி வக்ரம் எப்படி, குரு வக்ரம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் தர வேண்டிய காரகத்துவத்தை ஆதிபத்தியத்தை பிடிவாதமா தரும். அதுதான் வக்ரம். இதுல நீசமா இருக்கு அப்படின்னா உச்சம், உச்ச வக்ரமா இருந்துச்சுன்னா நீசம், அப்படியே ஆப்போசிட். சரிங்களா? இப்படி வளரணும். வக்ர கிரகங்களோட ஏதாவது ஒரு கிரகங்கள் சேர்ந்து இருக்கு அப்படின்னா இந்த கிரகத்தோட இம்பாக்ட் அப்படியே அதுலயும் இருக்கும். இது ஒரு நிறைய ஜாதகங்களை பார்க்க முடியும். வக்ர கிரகத்தோட சேர்ந்து உட்கார்ந்து கிரகம். ஏன்னா கிரகம் செயல்படுறதே அப்படித்தானே. தான் நின்ற வீட்டின் அதிபதியாகவும் தான் கூட சேர்ந்த கிரகமாகவும் தான் நின்ற சாரநாதனாகவும் தன்னை பார்த்த கிரகமாகவும் பாவித்துக் கொண்டுதான் ஒரு கிரகம் வேலை செய்யும் இல்லைங்களா? இதுதான் ஒரு ஜோதிட வீடு. இப்படிதான் ஒரு கிரகம் இயங்கும். தன் ஆதிபத்திய காரகத்துக்கு மாதிரியா அதை கொடுக்கும். உதாரணத்துக்கு குருவோட ராகு சேர்ந்திருக்காருன்னா எப்படி இருப்பார்? குரு ராகு மாதிரியும் செயல்படுவார். அது கொடுத்த சாரம் யாரு? இப்ப சனின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சனி சாரத்துல குரு இருக்காருன்னா சனி மாதிரியும் ராகு மாதிரியும் செயல்பட்டு அந்த வீட்டு அதிபதி மாதிரியும் செயல்படுவார். ஒரு புதன் வீட்டுல இருக்காருன்னு வச்சுக்கிடுவோம், குரு புதன் மாதிரியும் செயல்படுவார்.
இப்படிதான் அந்த கிரகத்தோட ஃபங்க்ஷனாலிட்டி. சரிங்களா? ஒரு செவ்வாய் வக்ரமாயிருக்கு அப்படின்னா எல்லா கோபமும் அதிகமா இருக்கும். ஆனா அது எல்லாமே ஒரு மாதிரி எப்படி சொல்றது, ஸ்ட்ரைட்டா அதை காட்டாம பின்னாடி இருந்து தாக்குதல், மறைமுக தாக்குதல், காத்திருந்து பழி வாங்கும் உணர்ச்சி, இது செவ்வாய் வக்ரம். இந்த மாதிரி இருக்கும். புதன் வக்ரம் என்ன, எல்லாத்துலயும் முந்திரி கொட்டத்தனமா எல்லாத்தையும் போய் போய் வேகமா பண்றேன்னு தப்பு தப்பா பண்றது. ஆனா அறிவு சார்ந்த விஷயங்களில் புதன் வக்ரம் ரொம்ப ஒரு ஷார்ப்பாவும் இருப்பாங்க. அதே சமயத்துல இந்த முந்திரி கொட்டத்தனமும் இருக்கும். அரை ஒரே நுனிப்புல் மேய்ஞ்ச மாதிரி மேலாட்டமா அப்படியே மேய்ஞ்சிட்டே போறது. அதை வந்து சரின்னு வர அவங்களே வந்து நினைச்சுக்குவாங்க. அங்கதான் இந்த புதன் வக்ரம் வந்து இந்த தூக்கம் தெரியும், அரைகுறையா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க சில விஷயம். சுக்கிரன் வக்ரம் எல்லாத்தையும் ஒரு குறுக்கு வழியில போய் காமத்தை அனுபவிப்பது, காதல் சுகத்தை வந்து குறுக்கு வழியில போய் நாடுறது, எல்லா லக்ஸரியும் வந்து ஏதாவது ஒரு ஷார்ட் ரூட்ல போய் எல்லாத்தையும் அடைஞ்சிடணும் அப்படின்னு இது மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் இந்த வக்ர கிரகங்களுக்கு உண்டான விஷயம். வக்ரங்கிறது இதுதான். கோச்சாரத்துல வக்ரமாகும் போது, இந்த சனி கோச்சாரத்துல வந்து வக்ரமாகும் போது நம்ம ஜாதகத்திலையும் வக்ரமா இருக்கு அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டா வேலை பார்க்கும். அஞ்சு மாசம் வக்ரகதியில இருப்பார் சனி. அப்ப அந்த அஞ்சு மாசம் வக்ர பலன்கள் நடக்கும் உங்க ஜாதகத்துல. ஒரு தசாபுத்தி காலங்கள். மற்ற நேரங்கள்லாம் தசாநாதனுக்கு கட்டுப்பட்டு தான் மற்ற கிரகங்கள் எல்லாமே வேலை செய்யும். சரி, இதுதான் வக்ரத்தோட பலன்கள். வக்ர கிரகங்களை கணிக்கிறதுங்கிறது அது கொஞ்சம் ஒரு சிக்கலான ஒரு அமைப்பு. இருந்தாலும் இந்த கிரகங்கள் வந்து ஆணித்தரமா கொடுத்தே தீர்வேன், சூரிய குடும்பத்துக்கு கட்டுப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியதான் வக்ர கிரகங்கள். நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, அந்த மாதிரி கணக்கு. சரிங்களா? இதுதான் அந்த வக்ர கிரகத்தோட ஒர்க்கிங் ஸ்டைல். மேலும் வக்ர கிரகங்களை பத்தினா ஒரு டீடைலிங் வீடியோ நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.